அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் வருது. இந்தியா முழுவதும் பல கட்டமாக இந்த தேர்தல் வந்து நடக்குது. இந்த தேர்தலில் வந்து நான் பேசுகிறது வந்து அரசியல் கிடையாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. உலகத்தில் யாரை வேணால் ஏமாற்றிடலாம், ஆனால் தமிழனை மட்டும் உலகத்தில் இருக்கிற எந்த கொம்பனாலையும் ஏமாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு தமிழர்கள் வந்து ரொம்ப புத்திசாலிகள், அறிவாளிகள், புத்திசாலிகள், எல்லாம் தெரிஞ்சவங்க. இந்த ஏப்ரல் 19ஆம் தேதி வரப்போகிற தேர்தலில் அறிவாளிகளான புத்திசாலிகளான உலகத்திலேயே யாராலையும் எந்த கொம்பனாலையும் ஏமாற்ற முடியாத அறிவு ஜீவிகள் தமிழர்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுல நல்ல தெளிவாக இருந்துக்காங்க. அதைத்தான் இப்போ நான் சொல்கிறேன். தமிழர்களுக்கு எல்லாம் தெரியும், யார் முள்ள மாதிரி, யார் முடிச்சதுக்கு, யார் திருட்டு பைய, எல்லாமே தெரியும். ஆனாலும் தெரிஞ்சாலும் நிறைய பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சினிமாவில் கவுண்டமணி வந்து தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், தலைகீழாக குதித்து மண்டை உடஞ்சி கடைசியில் ஆஸ்பத்திரியில் கட்டு போட்டிருப்பார். அது மாதிரி எல்லாம் தெரியும், யார் யார் எப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்லவங்க யார் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்துக்காங்க. யாருக்கு ஓட்டு போடணும், நம்மளுடைய வேல்யூபிள், அதாவது மதிப்புமிக்க ஓட்டு யாருக்கு போகணும், யார் அதுக்கு தகுதியானவங்க அப்படிங்கிற, அதாவது உங்களுடைய ஓட்டு மதிப்பு மிக்கது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த ஓட்டு தகுதியான ஆளுக்கு போய் சேரும். தகுதி இல்லாத ஆளுக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்கு, உங்களுடைய ஓட்டுக்கு அவ்வளோதான் மதிப்பு அப்படிங்கிறது நிதர்சனம், அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் ஓட்டு வந்து யார் நல்லவங்க, யார் நல்லது செய்வாங்க, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் யார் நல்லது செய்வாங்க, யார் செய்தாங்க, யார் செய்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஒரு தெளிவோட ஓட்டு போடுங்க. ஏன்னா அந்த ஓட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. யார் நம்மளை ஆளணும் அப்படிங்கிற ஒரு உரிமை, ஒரு கடமையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடையாது, மாதத்துக்கு ஒரு வாட்டி கிடையாது, 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடையாது, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. அப்போது அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா தான் அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் இலவசங்களை அள்ளித்தரேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஓட்டு போடுறதுக்கு லட்சம் முறை யோசிங்க. ஏன்னு கேட்டால் இலவசங்களை தந்து உங்களை சோம்பேறி ஆக்குறதுக்கு தான் அது வழி. உங்கள் இலவசங்களை கொடுக்கறதுனால உங்களால் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இலவசங்களை கொடுத்தா நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. உங்களால் யோசித்து உங்கள் திறமையில் முன்னேற முடியாது. உங்களை அதாவது சொந்த காலில் நிற்க வைக்கிறதுக்கு வீட்டில் வந்து அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, பையனை படிக்க வைப்பாங்க. அதுதான் வந்து சரி. அப்போ தான் வந்து நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட கையில் ஒன்றும் இல்லாட்டா கூட அவனுடைய படிப்பு, அவனுடைய திறமை அவனுக்கு பயன்படும். அதை வச்சு அவன் சொந்த காலில் அவனே சொந்த முன்னேற்றத்தில், சொந்த உழைப்பில் அவனே வந்து என்ன பண்ணுவான், சம்பாதிச்சு நல்ல லைஃப் வந்து இது பண்ணிப்பான். அது இல்லாமல் அவனுக்கு பணத்தை மட்டும் கொடுத்து அவனுக்கு படிப்பு, திறமை, உழைப்பு இதை பற்றி அவனுக்கு சொல்லித்தராமல் அவனுக்கு வீட்டில் இருக்கிற பெத்த பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ பணத்தையோ இல்லைன்னா அவன் கேட்குற பொருட்களையோ வாங்கி கொடுத்து அவனை வந்து அப்படியே சோம்பேறி ஆக்கிட்டாங்க அப்படின்னா அவனால் பிற்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட சொந்த காலில் நிற்க முடியாது. ஏதோ ஒரு இதை வந்து எதிர்பார்க்க வேண்டியிருக்கும், ஒருத்தருடைய டிமாண்ட்லேயே இருக்க வேண்டியிருக்கும். அதனால் படிப்பு, இதை திறமை, உழைப்பை யார் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். அதுதான் வந்து ஒரு உண்மையான முன்னேற்றம். ஒரு நல்ல குடிமகனுக்கு அதுதான் தேவை. நாட்டில் இருக்கக்கூடியவனுக்கு சொந்த காலில் அவனுடைய திறமையில், அவனுடைய படிப்பில் அவனை வந்து முன்னேற்ற வைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான வளர்ச்சி, உண்மையான முன்னேற்றம்.
உண்மையான வந்து ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். இலவசங்களை ஒருபோதும் ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க. அது உங்களுக்கு இப்போ தெரியாது, பிற்காலத்தில் உங்களையும் பாதிக்கும், உங்களுடைய சந்ததியையும் பாதிக்கும். அதனால் யோசித்து ஓட்டு போடுங்க. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு வாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துக்கு நீங்கள் ஒன்றுமே கேட்க முடியாது. அப்படியே அடிமையாக அப்படியே இருக்க வேண்டியது தான். ஒன்றுமே கேட்க முடியாது. அடுத்த 5 வருஷத்துக்கு வெயிட் பண்ணணும். அடுத்த 5 வருஷத்துக்கு நீங்கள் காத்திருக்கணும், வேறு வழியே கிடையாது. அதனால் கிடைக்கக்கூடிய 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துங்க. இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல வரல. யார் நல்லவங்க, யார் திறமையானவங்க, யார் உங்களுக்கு நல்லது செய்வாங்க, யார் நாட்டுக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு. டைம் இருக்குது, இன்னும் அவசரம் இல்லை. எக்ஸாக்டாக இன்னும் 1 மந்த் இருக்குது. இந்த ஒரு மாதத்தில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா யோசித்து நல்ல முடிவு பண்ணுங்கள். கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. அப்புறம் யோசிக்காதீங்க.